இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்கள் அனைவரும் வாழ்த்துகிறேன். ஒரு இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த வசனம் எரேமியா 1:8 சொல்றாரு, உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன். உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன். ஒருவேளை அந்த வசனத்தை நீங்க சத்தமா ஒருத்தர் வாசிக்க பார்க்கும். எரேமியா 1:8 சத்தமா படிக்க பார்க்க. நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு
உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லி.
நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் ஒரு நல்லா கவனிங்க, உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன். அல்லேலூயா. ஒருவேளை இந்த மாதத்துடைய வாக்குத்தத்த வசனத்தை நீங்க சொல்லி சொல்லி நீங்க பிரேயர் பண்ணுங்க. இந்த வசனத்தை சொல்லுங்க. உன்னை காக்கும்படி உன்னுடனே இருக்கிறேன் என்று சொன்ன வார்த்தையை, அந்த வார்த்தையின் பிரகாரம் கர்த்தர் இந்த மாதத்துல உங்களோடு கூட போற இருப்பார், உங்களை காத்துக் கொள்வார். ஆதியாகமம் 50:20 சொல்லப்படுகிறது, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்போது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அது நன்மையாக முடிய பண்ணினார். ஒருவேளை யோசேப்பு தன்னுடைய அண்ணன்மாரை பார்த்து சொல்றவள, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைச்சீங்க. ஏன்னா யோசேப்பை நிறைய அவர் தீமை செஞ்சாங்க. யோசேப்பை அந்த குழியில போட்டாங்க. குழியிலிருந்து தூக்கி எடுத்து அந்த போத்திபார் கையில அவன் விற்று போட்டாங்க. அங்கிருந்து அவரை எகிப்து தேசத்துக்கு கொண்டு போனாங்க. எவ்வளோ அவருடைய அண்ணன்மார்கள் அவருக்கு தீமை செய்தாங்க. ஆனா வேதவசனம் சொல்லுது, தீமை செய்ய நீங்க எனக்கு தீமை செய்ய நினைத்தீங்க, தேவனோ இப்போது நடந்து வருகிறபடி வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அது நன்மையாக முடிவு பண்ணினார். நீங்க தீமை செஞ்சீங்க, ஆனா இது அது நன்மையாக என்ன பண்ணுங்க முடிந்தது. இன்று இந்த எகிப்து தேசம் முழுவதற்கும் இன்றைக்கு கர்த்தர் என்னை உயர்த்தி வச்சிருக்கிறார், என்னை ஒரு அதிபதியாக வைத்திருக்கிறார் சொல்லி அந்த இடத்துல சொல்றாப்புல, இந்த ஜனங்களை காக்கும்படியாக அது எனக்கு நன்மையாக முடிவு பண்ணினார். சில நேரங்களில நமக்கு யாராவது தீமை செய்தா கூட அது உங்களுக்கு நன்மையாக தான் வந்து முடியும். ஒரு நீங்க எப்படி அந்த யோசேப்பை கர்த்தர் அவரை அந்த ஜனங்களை பாதுகாத்து யோசேப்பும் அந்த தேசத்துல அதிபதியாக வைத்தார். எசேக்கியேல் 3ஆம் அதிகாரத்துல 16, 17, 18 வந்து படிக்க கேட்போம். எசேக்கியேல் 3ஆம் அதிகாரம் 16, 17, 18 வந்து படிங்க.
7 நாள் முடிந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி,
7 நாள் முடிந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி, அவர், மனுபுத்திரனே,
அவர், மனுபுத்திரனே, உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு
உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலாக வைத்தேன்,
காவலாக வைத்தேன். நீ என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக.
வாயினாலே என் நாமத்தினால் அவளை எச்சரிப்பாயாக.
சாகவே சாவாய் என்று நான் துன்மார்க்கனுக்கு சொல்லுகையில்,
சாகவே சாவாய் என்ற துன்மார்க்கன் சொல்லுகையில்
நீ துன்மார்க்கனை தன் துன்மார்க்கமான வழியிலே இராதபடிக்கு எச்சரிக்கும்படியாகவும் அவனை உயிரோடே காக்கும்படியாகவும் அதை அவனுக்கு சொல்லாமலும் நீ அவனை எச்சரிக்காமலும் இருந்தால் அந்த துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்திலே சாவான்.
இராதபடிக்கு அவனை உயிரோடு காக்கும்படியாக சொல்லாமலும் நீ அவனை எச்சரிக்காமல் இருந்தால் அந்த துன்மார்க்கன் துன்மார்க்கத்தில் சாவான், அவன் இரத்த பழியோ உன் கையிலே கேட்பேன்.
அவன் இரத்தப்பழியையோ உன் கையிலே கேட்பேன்.
நல்லா கவனிங்க. இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு எசேக்கியேல் தீர்க்க சொல்றாரு, ஒருவேளை துன்மார்க்கனை நீ எச்சரிக்கணும், அப்படி நீ எச்சரிக்கலாம், அவனுடைய ரத்த பழியை நான் உன் கையில கேட்பேன். அவனை நீ எச்சரிக்கணும், அவனை வந்து அந்த பாவத்திலிருந்து வெளியே வரும்படியாக, அவனை காக்கும்படியாக நீ அவனை வந்து அவனை எச்சரிக்கணும். அதான் தெளிவா சொல்றாரு, துன்மார்க்கனை எச்சரிக்கணும். உடனே அவனை எச்சரிக்கல, அவன் எச்சரிக்காம அவன் மரித்து போயிட்டானா அந்த ரத்த பழி யார் மேல வருமா? உன் மேலதான் வரும் சொல்ற. அதனால சில நேரங்களில ஒரு சிலர் நான் பார்க்கும்போது வாலி பிள்ளைகளும் சரி, இல்லை ஒரு சில மனிதர்களை சந்திக்கும் போது, நீங்க இந்த பாவத்திலிருந்து வெளியே வாங்க, பாவத்தை விடுங்க, நீங்க மனம் திரும்புங்க, இயேசு இடத்துல வாங்க, அவர் உங்க பாவத்துல மன்னிப்பார் சொல்லி நிறைய வாலி பிள்ளைங்களுக்கு நான் சத்தியத்தை சொல்லியிருக்கிறேன். இல்லை ஒரு பெரியவங்களுக்கு கூட ஒரு சிலரை சொல்லியிருக்கிறேன். அப்ப நம்ம சொல்லணும், நம்ம கண்ணை எதிர்க்கிற ஒரு மனுஷனோ இல்லை ஒரு வாலி பையனோ இல்லை வாலி பெண் பிள்ளையோ தவறு செய்யும் போது நாம் அவங்களை எச்சரிக்கணும். அப்படி எச்சரிக்காவிட்டால் ஒருவேளை அந்த ஆத்துமா இறந்து போயிடுச்சுன்னா, இல்லை அந்த ஆத்மா பின்மாற்றத்துல போயிடுச்சுன்னா, அதனுடைய ரத்த பழியே நம்மளதான் கேட்ப. அது அந்த பழி ஓமல சுமருன்ற அந்த ஆத்மா நாம தான் காப்பாற்றணும். அதாங்க தெளிவா சொல்றாரு எசேக்கியேல் தீர்க்கதரிசி, துன்மார்க்கனை 18 வசனம் மட்டும் படிமா. துன்மார்க்கனை
சாகவே சாவாய் என்று நான் துன்மார்க்கனுக்கு சொல்லுகையில்,
சாகவே சாவா என்று நான் துன்மார்க்கனுக்கு சொல்லுகையில், நீ துன்மார்க்கனை
நீ துன்மார்க்கனை தன் துன்மார்க்கமான வழியில் இராதபடிக்கு
அந்த துன்மார்க்கமான வழியில் இராதபடிக்கு நீ எச்சரிக்கும்படியாகவும்,
எச்சரிக்கும்படியாகவும் அவனை உயிரோடே காக்கும்படியாகவும்
ஒரு அலை சொல்லுமா, அவனை உயிரோடு காக்கும்படியாக
அதை அவனுக்கு சொல்லாமலும், நீ அவனை எச்சரிக்காமலும் இருந்தால்,
அதை அவனுக்கு சொல்லாமலும், அப்ப அவனை உயிரோடு நீ காக்கும்படி அவனை நீ காப்பாற்றணும். அப்ப அவனை எச்சரிக்கணும். எப்பா நீ இது தவறு செய்யற, நீ இது மாதிரி செய்யாத சொல்லி அவனை எச்சரிக்கணும். அப்படி எச்சரிக்கும் போது அவனை காப்பாற்ற முடியும். அப்படி நீ அவனை எச்சரிக்கலைன்னா படிங்க, அடுத்து படிங்க.
அந்த துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்திலே சாவான்.
அந்த துன்மார்க்கன் அவன் தன் துன்மார்க்கத்தில் அவன் செத்த பிறகு அவன் இரத்த பழியை நான் உன் கையில நான் கேட்பாடுங்க.
அவன் இரத்த பழியையோ உன் கையிலே கேட்பேன்.
எவ்வளோ தெளிவா சொல்லிருப்பாரு. ஒருவேளை யோனா தீர்க்கதரிசி பார்த்தீங்கன்னா அந்த நினிவேக்கு போய் நீங்களாம் மனம் திரும்புங்க, தேவன் இந்த பட்டணத்தை அழிக்க போறேன்னு சொன்ன மாத்திரமே ஜனங்க, மிருகங்கள், ராஜா எல்லாரும் ரெட்டு உடுத்தி சாம்பல் உட்கார்ந்தாங்க, உபவாசம் இருந்தாங்க. உடனே ஆண்டவர் மனமிறங்கி அந்த ஜனங்களை காப்பாற்றினார். அல்லேலூயா. அப்போ துன்மார்க்கன் தவறு செய்யும் போது நம்ம சொல்லணும், இல்ல அவங்க நம்ம ஜெபிக்கணும். இந்த உபவாச காலங்களில உபவாசம் ஜெபிக்கணும். அநேக ஜனங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும், தேசத்திற்காக ஜெபிக்கணும், நம்ம ஊர்ல இருக்கிற துன்மார்க்கம் வாழ்கிற மனிதர்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். அவங்களாம் மனம் திரும்பணும். அப்படி நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மளை காப்பாற்றுவார், அந்த ஜனத்தை காப்பாற்றுவார். லூக்கா 4ஆம் அதிகாரம் 9-10 வசனத்தை வாசிக்கப்போம். லூக்கா 4ஆம் அதிகாரம் 9-10.
அப்பொழுது அவன் அவரை எருசலேமுக்கு கொண்டு போய்
இயேசு கிறிஸ்து 3 சோதனை வந்தது. அந்த 3 சோதனையில அந்த கடைசி மூன்றாவது சோதனை தான் நம்ம பார்க்க போறோம்.
தேவாலயத்து உப்பரிகையின் மேல் அவரை நிறுத்தி,
பிசாசு வந்து அவர் தேவாலயத்தின் உப்பரிகையின் மேல் நிறுத்தி,
நீர் தேவனுடைய குமாரனே ஆனால்
நீ தேவனுடைய குமாரனை ஆனால் நீ தாழ குதியும், ஏனெனில் உன்னை காக்கும்படிக்கு தம்முடைய தூதர்களுக்கு
இங்கே இருந்து தாழ குதியும், ஏனெனில் உம்மை காக்கும்படிக்கு தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றும்,
உம்மை குறித்து கட்டளையிடுவார் என்றும்,
உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு
பாதம் கல் இடாதபடிக்கு
அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள்
அவர்கள் உம்மை கையில் என்ன பண்ணா ஏந்தி கொண்டு போவார்கள்
என்றும் எழுதியிருக்கிறது என்று சொன்னான்.
என்று எழுந்திருக்கிறது என்று சொன்ன ஒரு பிசாசு பாருங்க, அவர் வந்து ஆலயத்தின் மேல நிக்க வச்சு நீ என்ன பண்ணு, தாழ என்ன பண்ணுங்க, குதியுங்க அப்படின்னு சொல்லி பிசாசு சொல்றான். உம்மை காக்கும்படி தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் அப்படின்னு சொல்றான். நல்லா கவனிங்க. ஒருவேளை ஆண்டவர் வந்து இந்த உலகத்தை படைத்தவர், வானத்தை பூமியும் படைத்தவர், எல்லாத்தையும் அவர் தான் படைத்தார், சிருஷ்டித்தார். அவரை பார்த்து ஒரு பிசாசு சொல்றான், நீ வந்து என்ன பண்ணுவ, நீ அந்த எருசலேம் தேவாலயத்தை என்ன பண்ண குதிக்க சொல்றாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து அவனுக்கு கீழ்ப்படியில. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அந்த வேதவாசனம் சொல்லுது, கீழே படிங்க அடுத்த வசனம்.
அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக.
அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை, ஆமா, நீ வந்து ஆண்டவரை சோதிக்காத, ஆண்டவரை நீ பரீட்சை வைக்காத.
அப்ப இவன் சொல்ற, உன்னை காக்கும்படிக்கு தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று சொல்றார். ஆண்டவருக்கு தெரியும், அவரை பாதுகாத்து போல அவருக்கு தெரியும். அவர் தான் இந்த உலகத்தை படைத்தவர். அப்ப பிசாசுக்கு ஒரு இடம் கொடுக்கல. வேதவசனம் சொல்லுது, அந்த 3 சோதனையிலும் அவர் ஜெயித்தார். நீங்க மத்தேயுல படிக்கும்போது அப்பாலே போ சாத்தான என்று சொல்லுவார், அப்பாலே போ சாத்தான் என்று சொல்லுவார். அப்போ இயேசு கிறிஸ்து பாருங்க, இந்த 3 சோதனையிலும் அவர் ஜெயித்தார். ஒருவேளை பிசாசு அவன் சொல்றான், உன்னை காக்கும்படி தூதர்கள் கட்டளையிடுவார் அப்படின்னு சொல்றான். ஆனா ஆண்டவர் வந்து அதுக்கு இடம் கொடுக்கல. அந்த சோதனையில அவரு ஜெயித்தார் என்று சொல்லப்படுகிறது. யோவான் 17ஆம் அதிகாரத்தில் 15ஆம் வசனம் சொல்லப்படுது. இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி அவர் ஜெபிக்கிறார்,
நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி
நீர் அவரை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல்
நான் வேண்டிக் கொள்ளாமல், நீர் அவர்களை தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன்.
தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். நல்லா கவனிங்க, பிதாவை நோக்கி இயேசு சொல்றாரு, நீர் தீமை நின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். ஒரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிதா நோக்கி ஜெபிக்கிறார், ஆண்டவரே இந்த ஜனங்களை தீமை நின்று காக்கும்படி இயேசு கிறிஸ்து பிதாவிட்ட வேண்டிக் கொள்கிறார். ஏன்னா நிறைய ஜனங்க தீமை செய்யறாங்க அப்பா, இந்த ஜனங்களை தீமை நின்று காத்து கொள்ளுங்க, இந்த ஜனங்க பாவத்திலிருந்து வெளியில வர நீங்க காத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து அந்த யோவான் 17ஆம் அதிகாரத்துல பிதாவை நோக்கி அவர் ஜெபிக்கிறார். இந்த ஜனங்களை தீமையிலிருந்து காக்கும்படியாக இயேசு கிறிஸ்து ஆண்டவருடைய பிதாவிட்ட வேண்டிக் கொள்கிறார். அருமையான தேவ ஜனமே, நாமும் கூட தீமையில வாழ்ந்து கொண்டிருக்கிற, பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த ஜனங்களுக்காக நாமும் வேண்டிக் கொள்ளும் போது கர்த்தர் நம்மளை காத்துக்கொள்வார், நம்மளை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 91:11 சொல்றாரு, உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்கள் என்ன பண்ணுறான், கட்டளையிடுவார். இந்த வசனத்தை நீங்க சொல்லி ஜெபிக்கலாம். உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார் என்று சொல்லப்படுகிறது. அருமையான தேவஜனமே, சென்னையில ஒரு நல்ல ஒரு வல்லமையான ஒரு ஊழியக்காரர் இருக்கிறாரு. அந்த ஊழியக்காரர் வந்து இரவு ஜெபத்துக்காக அவர் வந்து சென்னையிலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தூரத்துக்கு, 25ல ஒரு 20 கிலோமீட்டர் பக்கத்துல ஒரு சபையில செய்தி கொடுக்க கூப்பிட்டு இருந்தாங்க. அது வந்து ஒரு காட்டு பகுதியான ஒரு இடம். அவர் செய்தி கொடுத்துட்டு மறுபடியும் தன்னுடைய வீட்டுக்கு வரும்போது இடையில அந்த காடு இருப்பதனால, முள் புதர் காடு இருக்கிறதுனால அவருக்குள்ள ஒரு பயம் வந்து அவரும் ஒரு ஆட்டோ ரிக்ஷாவில தான் அவர் வராரு. அப்போ வரும்போது இரவு ஜெபம் முடிச்சுட்டு வரும்போது இரவு நேரம் அவருக்குள்ள ஒரு பயம் வந்து அவர் சின்ன ப்ரேயர் பண்ண ஜெபித்தார். ஆண்டவரே, எனக்கு நீங்க என் கூட வாங்க, உம்முடைய தூதர்களை எனக்கு கட்டளையிடுங்க, நான் வீட்டுக்கு போற வரைக்கும் நீங்க என் கூட வாங்கப்பா, உங்களுடைய தூதர்களை எங்களுக்கு என் கட்டளைன்னு சொல்லி அவர் ஜெபிச்சார். ஜெபிச்சு முடிச்ச பிறகு முன்னாடி ரெண்டு தேவ தூதர், பராக்கம் தேவ தூதர் ஓடின்னு வந்தாங்க.
மறுபடியும் அவர் ஜெபித்து கொண்டு வந்தார். பின்னாடி திரும்பி பார்த்தாராம். பின்னாடி 2 தேவதூதர் என்ன பண்ணாங்க? அவர் பின்னாடி ஓடிக்கொண்டு வந்தார்கள். அடுத்தது ஜெபித்து கொண்டு சைடில் பார்த்தாராம். சைடில் 2 தேவதூதர். மறுபடியும் ஜெபித்து கொண்டே வந்த மறுபடியும் திரும்பி பார்த்திருந்தா ஒரு 2 தேவதூதர். மொத்தம் 8 தேவதூதர்கள் பின்னாடி ஓடிக்கொண்டே வந்தார்கள். அல்லேலூயா. அப்ப பாருங்க, உன்னை வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக அவர் தம் தூதர்கள் என்ன பண்ணுவாரா? கட்டளையிடுவார். நீங்க ஜெபிச்சு பாருங்க, ஒருவேளை தேவதூதர் உங்க கூட வருவாங்க, உங்களை பாதுகாத்துக் கொள்வாங்க. யோவான் 1:5 சொல்றாரு, சாரி யோசுவா 1:5 சொல்றாரு, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உன் முன்பதாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அல்லேலூயா. அடுத்த சொல்ற பாருங்க, நான் உன்னை காத்து கொள்ளுவேன். அடுத்த சொல்றாரு, நான் உன்னோடு இருப்பேன், உன்னை காக்கும்படி நான் உன்னோடு நானே இருப்பேன்னு சொல்லிக்கிறார். அப்ப இங்க பாருங்க, அவர் சொல்றாரு, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களை மோசே தான் வழி நடத்தி கொண்டு வந்தாப்புல. அதுக்கு அடுத்தது யோசுவா வழி நடத்துறாரு. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன். யோசுவா 1:9 சொல்றாரு, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு திடமனதாயிரு, உன் தேவனாய் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். அல்லேலூயா. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு என்ன பண்ணு? திடமனதாயிரு, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோட இருக்கிறார். யோசுவா 1:9 அப்படியே ஆண்டவர் சொல்றாரு, நீ பலம் கொண்டு திடமனதாய் இருப்பா. நீ ஏன் சோர்ந்து போற? இந்த ஜனங்களை கண்டு நீ ஏன் சோர்ந்து போற? நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை வழி நடத்துவேன். அந்த பாலும் தேனும் ஓடக்கூடிய கானான் தேசத்துக்கு போகிற வரையில நான் உன் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்றேன். நீங்க கூட எங்கேயாவது ஊருக்கு போறீங்களா? நீங்க பயப்படாதீங்க, நான் தனியா போறேன்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் வந்து நீங்க சொல்லுங்க, அப்பா யோசுவோட கூட இருந்தீங்களே, மோசேயோட கூட இருந்தீங்களே, என் கூட வாங்கப்பா, என் பிரயாணத்துல என் கூட வாங்கப்பா, நான் இந்த ஊருக்கு போறேன், என் கூட வாங்க சொல்லி பாருங்க. ஆண்டவர் உங்களோட கூட வருவார், தூதர்கள் உங்களுக்கு அவர் கட்டளையிடுவார். யோசுவா 3:7 சொல்றாரு, படி பார்க்க. யோசுவா 3:7 கர்த்தர் யோசுவா பார்த்து சொல்றாரு, கர்த்தர் யோசுவா நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு
கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்.
நான் கண்களுக்கு முன்பதாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். அவர் இங்க என்ன சொல்றாரு, நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட என்ன பண்ணேன் இருப்பேன் சொல்லிட்டு நான் சொல்றாரு, நான் அந்த ஜனங்கள் முன்பதாக உன்னை நான் மேன்மைப்படுத்துவேன், நான் உன் கூட இருப்பேன், இந்த ஜனங்கள் முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஒருவேளை இந்த புதிய மாதத்துல ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாரு, மற்ற ஜனங்கள் முன்பதாக உன்னை மேன்மையாக வைப்பார். இந்த வசனத்தை சொல்லி நீங்க கேட்கலாம், ஆண்டவரே என்ன மேன்மையாக வைங்க, என்ன உயர்த்துங்க, என்னை ஆசீர்வதிங்க கேட்கணும். நீங்க அப்ப எப்படி நீங்க மோசேயோடு இருந்தீங்களே, யோசுவோடு கூட இருந்தீங்களே, என்னோடு கூட இருங்கப்பா. அந்த ஜனங்கள் முன்பதாக யோசுவா மேன்மையாக வைத்தீங்களே, என்ன மேன்மையாக வைங்க என்று சொல்லும்போது கர்த்தர் உங்களை மேன்மையாக உங்களை வைப்பார். ஆதியாகமம் 39:21 சொல்லப்படுது. ஆதியாகமம் 39:21 படிங்க பார்ப்போம். ஆதியாகமம் 39:21.
கர்த்தரோ யோசேப்போடு இருந்து அவன் மேல் கிருபை வைத்து.
கர்த்தர் யோசேப்போடு இருந்து அவன் மேல் கிருபை வைத்து. நல்லா கவனிங்க. நீங்க நினைக்கலாம் கஷ்ட நேரத்துல ஆண்டவர் என்னை விட்டு போயிட்டாரா, இல்ல நான் அந்த உபத்திரவத்தில் இருக்கிற ஆண்டவர் விட்டு என்ன தூரமா போயிட்டாருன்னு நினைக்காதீங்க. வேதவாசம் சொல்லுது, சிறைச்சாலையில நீங்க மேல் வசனத்தை படிச்சு பாருங்க, 20.
யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புக்கொடுத்தான்.
யோசேப்புடைய எஜமான் அவனை பிடித்து அப்ப யோசேப்பு எங்க வச்சாங்க? சிறைச்சாலை வச்சாங்க. ஆனா அவன் எந்த தவறும் செய்யல. செய்யாத தவறுக்காக அவனை சிறைச்சாலை வைத்தாங்க. ஆனா வசனம் சொல்றது 21 வசனத்துல, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். ஒரே சொல்லுமா? அப்போ சிறைச்சாலை இருக்கும்போது கர்த்தர் யோசேப்போடு இருந்தாரு. நீங்க நினைக்கிறீங்க உங்களுக்கு பாடுகள் உபத்திரம் கஷ்டம் வரும்போது ஒருவேளை கர்த்தர் என்னட்டு தூரமா போயிட்டாரு நினைக்கிறீங்க. அப்படியே கிடையாது. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நீங்க நினைக்கிறீங்க, ஐயோ நான் தனிமையா இருக்கிறேன், நான் ஒரு இக்கட்டுல மாட்டி நிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்ல இல்ல, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, கர்த்தர் நிச்சயமாய் உன்னோடு இருக்கிறார் என்று அநேகர் அறிந்து கொள்வார்கள். இது முதல் அறிக்கை செய்வார்கள். நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே மகனே, பயப்படாதே மகளே. அல்லேலூயா. கர்த்தர் உன்னோடு கூட என்ன பண்றாரு? இருக்கிறார். அது அழகா சொல்றாரு, உன்னோடு கூட இருப்பார். எப்படி சிறைச்சாலையில யோசேப்போடு கூட இருந்தாரோ அதே போல உங்களோடு கூட அவர் இருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, நீங்க கேட்கணும். நீங்க சொன்னீங்கன்னா, ஆண்டவரே என் கூட இருங்க, என்னை வழி நடத்துங்க சொல்லி கேட்கும்போது கர்த்தர் உங்களோடு கொடுப்பார். ஏசாயா 40 சொல்றாரு. ஏசாயா 40ஆம் அதிகாரத்தில் சொல்லப்படுது. அது சொல்றாருங்க, என் நீதியின் வலக்கரத்துல பண்ண முடியாது தாங்குவேன். எடுத்து படிங்க பாப்போம்.
ஏசாயா 41:10 படிங்க பார்ப்போம். இதோ
நீ பயப்படாதே,
நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உன்னை சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினால். வசனம் சொல்லுங்க.
41:10.
41:10.
41:10 அழகா சொல்றாரு, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், உன்னை நான் பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தை என்ன பண்ணுவேன், தாங்குவேன், நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அல்லேலூயா. அப்ப எந்த காரியங்களை குறித்து நம்ம பயப்படக்கூடாது. ஏன்னா இந்த வசனம் வந்து நீங்க பயப்படல, அந்த வசனம் சொல்லி நீங்க ஜெபிக்கணும். ஆண்டவரே நீ பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொன்னீரப்பா, என் கூட இருங்கப்பா. நீங்க சொல்லி பாருங்க, ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். அல்லேலூயா. சொல்லுங்க. ஏன்னா தேவனுடைய வார்த்தை தான் உங்களை வழிநடத்தும். தேவனுடைய வார்த்தை உங்களை அற்புதம் செய்யும், அதிசயம் செய்யும். அப்ப நீங்க சொல்லணும், ஆண்டவரே ஏசாயா 41:10 பிரகாரம் என் கூட இருங்கப்பா, நீங்க சொல்லி பாருங்க, அவர் உங்களோடு கூட இருப்பார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தூக்கி எங்க போட்டாங்க? எரியிற அக்னி ஜுவாலையில போட்டாங்க. ஆக கூட வந்து யார் இருந்தாங்க? நான்காவதா ஒரு சாயல் இருந்தது, தேவனுடைய சாயல். கர்த்தர் அவங்களோடு கூட இருந்தார். அல்லேலூயா. உங்களை அக்னியிலே தூக்கி போட்டாலும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அதே போல இங்க தாவீது எங்க போட்டாங்க? தாவீதை சிங்க கெபில் என்ன பண்ணாங்க? உடனே தாவீது உடனே சிங்க கெபில். தானியேல் யாரு? தானியேல் எங்க போட்டாங்க? சிங்க கெபில் போட்டாங்க. பாஸ்டர் வந்து தாவீது உடனே தாவீது சொல்லிருக்கீங்க. தானியேல் எங்க போட்டாங்க? சிங்க கெபில் போட்டாங்க. அப்ப அந்த கர்த்தர் வந்து அவனை சிங்க கெபில் போட்ட பிறகு தானியேல கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அல்லேலூயா. கர்த்தர் நம்மளோட கூட இருப்பார். நீங்க எங்க கர்த்தரோட பிள்ளைங்க, உங்களுக்கு எந்த ஆபத்து வராம அவர் உங்களோட கூட இருப்பார். நீங்க வசனத்தை சொல்லி ஜெபிக்கணும். ஆண்டவரே உன் வழிகளெல்லாம் காக்க முடிய தூதர் கட்டணும்னு சொன்னீங்க, இந்த தூதர்களை கட்டடுங்க. நீங்க சொல்லி பாருங்க, அவர் தூதர்களை கட்டளிடுவார். ஏசாயா 41:10 சொல்லுங்க, பயப்படாத நான் உன்னோடு கூட இருன்னு சொன்னீங்க ஏசப்பா, நீ எங்க கூட இருங்க. வசனம் சொல்லி ஜெபிங்க, அவர் உங்களோடு கூட என்ன பண்ணுவாரு? இருப்பார். அல்லேலூயா. அதே போல நல்லா நீங்க நல்லா உபவாசம் இருந்து ஜெபிங்க. நீங்க எல்லாரும் உபவாசம் ஜெபி. யாரெல்லாம் உபவாசம் இருக்கிறீங்க? எத்தனை நாள் இருக்கிறீங்களா? ஆமா, இப்ப சத்யாவை வந்து 21 நாள் அவங்க உபவாசம் இருக்கிறாங்க. ஒவ்வொரு நீங்க இருங்க, உபவாசத்தை ஜெபிங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு உபவாசத்தை நல்லா ப்ரேயர் பண்ணுங்க. 40 நாள் இருக்கீங்களா இருந்து ப்ரேயர் பண்ணுங்க. 21 நாளா இருங்க, 7 நாளா இருங்க. வேதத்தின் பிறகு சொல்லி உபவாசம் ஜெபிங்க.
உபவாசத்தை ஜெபிக்கும் போது நிறைய காரியங்கள் உங்களுக்கு வெளிப்பாடு கொடுப்பார். உங்களோட பேசுவார், வேதவசனம் மூலியமா பேசுவார். ஆனா உபவாசம் நல்லா ஜெபிங்க. ஏன்னா மார்க் 9:29 சொல்றாரு, இவங்க பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்திலும் அன்றி மற்ற எவ்விதத்திலும் புறப்பட்டு போகாதுங்க. நீங்க பிரேயர் பண்றீங்க, ஜெபிச்சு எந்த அற்புதம் நடைபெறலாம், உபவாசத்தை ஜெபிங்க, எல்லா பிசாசு கிரிகள் வியாதிகள் எல்லாம் போகும், மாறும். அல்லேலூயா. உபவாசத்தை எல்லாம் நீங்க ஜெபிக்கணும். உங்களுக்கு தடைகள் மாறணுமா? உபவாசம் ஜெபிங்க. போன வாரம் நினைக்கிறேன், நம்முடைய ஏழுமலை அவங்க குடும்பத்துல எல்லாரும் துக்கமா இருந்தாங்க. என்னன்னா நாய் செத்துருச்சு, எல்லாரும் துக்கமா. அதுக்கு முன்னாடி ஒரு கோழியா மாடு. ஆமா, நல்லா கவனிங்க, ஒரு ஒரு ரகசியம் சொல்லித்தரேன். அதே டைம்ல எனக்கு ஒரு பிரச்சனை. இப்ப நான் சொல்லி இவங்க இன்னும் நான் அழுவ வச்சிருக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அமைதியாயிட்டேன். அவங்க எனக்கு ஒரு கோழி கொடுத்தாங்க. அதை நான் 2 நாள் தான் கட்டி வச்சிருந்தேன். ரெண்டாம் நாள் நாலு நாய் சேர்ந்து அதை மல்லாக்க போட்டு ரெக்கையில பிடிச்சி சாக வச்சுச்சு. இதை நான் அவங்க நான் எப்படி சொல்றது? நல்லா கவனிங்க. கர்த்தருடைய பிள்ளைங்களுக்கு வந்து ஒண்ணு பக்கத்து வீட்டு மாதிரி பிரச்சனை வரும், ஒண்ணு எதிர் வீட்டு மாதிரி பிரச்சனை வரும், இல்லையா உன் பக்கத்து நண்பர் மூலியமா பிரச்சனை வரும். எதிலும் பிரச்சனை வரலாம், மிருகத்தின் மூலியமா வரும், எதாவது ஒண்ணு வரும். அது நல்லா ஜெபிக்கிறவங்க, இந்த சபை நடத்துறவங்க, இவங்கெல்லாம் தினேஷ் கூட சொல்றேன், ஐயா நான் வாங்குறதெல்லாம் செத்து போகுது, இருக்காது. நான் நிறைய பார்த்துக்கிறேன். இங்க சபையில பேய் ஓட்டுவேன், ஐயாவோட சபையில பின்னாடி ஒரு மரம் வந்து பொத்துன்னு கீழே விழுந்து கிடக்கும். நான் நிறைய இங்க பார்த்துக்கிறேன். இங்க ஏதோ ஒரு அற்புதம் நடந்துச்சுன்னா அங்க என்ன பிரச்சனை நடக்கும், அவங்க தோட்டத்துல ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும். ஆனா வந்து பொதுவாகவே அதை ஸ்டாப் பண்றது நல்லது. எது அதை வளர்த்து அது மாதிரி ஆசைப்பட்டு அது சேர்ந்து இறக்கும் போது மனவேதனைப்படுறது அப்படி இல்லை. எல்லா வணக்கம் பாஸ்னா நல்ல பிரேயர் இருந்துங்க, அதான் நான் சொல்லித்தரேன். நல்ல ஜெபத்தில் இருந்து உங்களே நீங்க காப்பாத்திங்க, அப்படிதான் பண்ண முடியும். ஆனா நான் என்ன பண்றது, எனக்கு யார் எனக்கு பொருள் கொடுத்தாங்கன்னா 2 நாள் டைம்ல வித்துரும் யார்கிட்ட இல்லை, என்ன டேஞ்சர். நான் நிறைய அதில் அனுபவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு முறையும் நான் பிரேயருக்கு போயிட்டு வந்தேன்னா எதையாவது நடக்கும். அதனால வந்து எச்சரிக்கையா நான் அன்னைக்கு தான் சொல்றேன். நான் அவர் நினைச்சுக்கிற பாஸ் நல்லா நல்லா சமைச்சு சாப்பிட்டுருப்பாரு. இல்லை, அன்னைக்கு தான் நீங்க சொல்ல, எனக்கு அன்னைக்கு தான் நடந்தது. நான் உங்கள்கிட்ட சொல்லி கொஞ்சம் அழுவீங்க, நான் சொல்லலை அன்னைக்கு. அல்லேலூயா. நல்லா ப்ரேயர் பண்ணுங்க, தடையெல்லாம் மாறும் அப்பதான்.
உடலை ஒடுக்கி, சரீரத்தை ஒடுக்கி நல்லா ஜெபத்துல இருங்க. நிறைய அற்புதம் நடக்கும், எல்லா தடைகள்லாம் மாறும். அல்லேலூயா. ஆமா. காந்தி ஐயாவா, இப்ப ரெண்டு பேரு, ஒரு வியாபாரி உங்களுக்கு வந்துக்கிறான்னா 2 நாள் பாஸ்டிங் பண்ணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. மூணு பேர் வராங்களா, 3 நாள் போடுங்க. போடுங்க, அப்பதான் அற்புதம் நடக்கும். அப்பதான் அவனை அதிபதியாக வைப்ப. ஒரு அல்லேலூயா சொல்லுமா? ஆமா. ஏழுமலை ஐயாவா, 10 மாடா 10 நாள் போடுங்க, பாஸ்டிங் போடுங்க.
வாரத்துல 7 நாள் தான் ஐயா, 10 நாள் எப்படி போடுறது?
2 வாரம் இருங்க. 14, 7 7 14 நாள் போடுங்க. ஏங்க, பாஸ்டிங் வந்து 21 நாள் இருக்குது, 7 நாள் இருக்குது, 3 நாள் இருக்குது.
அப்படின்னு சொல்ல நானு. இப்போ வாரத்துல 7 நாள் தான். இது 365 நாளும் பாஸ்டிங் தான் அப்படின்னு சொல்ல வரேன். 7 நாள், 10 நாள்னா 10 நாள் வாரத்துல 7 நாள் தான் இருக்கு. 7 7 வாரம் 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 வாரம்.
நான் என்ன சொல்றேன், இப்ப நீங்க இந்த ஒரு வாரம் முழுவதும், சரி, நான் ஒரு ஐடியா என்ன சொல்லிடுறேன். இப்ப ஒரு மாசத்துக்கு 31 நாள் தானே, ஓகேவா? 31 நாள் 30 வருது. நான் என்ன சொல்றேன்னா, 1ஆம் தேதி 2ஆம் நாள் கடுமையா பாஸ்டிங் போட்டுனா அந்த 28 நாள் ஆண்டவன் கூட இருப்பார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க பண்ணி பாருங்க. இதை விட பெரிய ஒரு ஐடியா சொல்லி தரேன். நீங்க வாரம் வாரம் வேணாங்க, மாசத்துல 2 நாள் கடுமையா பாஸ்டிங் போடுங்க. ஒரு நாள் இருந்துருங்க. ஆனா ஒரு நாள் ஃபுல்லா இருக்கணும். ஆனா காலையில இருந்து ரெண்டு வேளை சாப்பாடு கட் பண்ணிட்டு ஒரு நாள் ஃபுல்லா இருந்து நைட் கூட சாப்பிட்டுங்க. அதை போல நீங்க இருந்து பாருங்க. அந்த நாள், அந்த மாதம் முழுவதும் உங்களை அற்புதம் செய்யலன்னு கேளுங்க. ஒன்னு, இப்போ 1, 2, 2 தேதியில பாஸ்டிங் போடுங்க, பண்ணி பாருங்க. உங்க பிசினஸ் எப்படி வளருது பாருங்க. இல்ல உங்களுடைய பணம் எப்படி வருது பாருங்க. உங்களுடைய வியாதி எப்படி விலகுது பாருங்க. ஆண்டவருக்கு நீங்க கேளுங்க. உபவாசம் நல்லா ப்ரேயர் பண்ணி ஜெபிங்க. அதனால அருமையான தேவ ஜனமே, இந்த வசனத்தை சொல்லி நீங்க ப்ரேயர் பண்ணுங்க. உன்னை காக்கும்படி நான் உன்னோடு கூட இருப்பேன். அல்லேலூயா. மோசேயோட ஆண்டவர் இருந்தாரு. அவன் 40 நாள் உபவாசம் ஜெபிச்சான். ஏற்கனவே ஒரு 40, மொத்தம் 80 நாள் உபவாசம் ஜெபிச்சான். உபவாசம் நல்லா ப்ரேயர் பண்ணுங்க, ஜெபிங்க. கர்த்தர் நிறைய காரியங்களை உங்களுக்கு சொல்லுவார், கற்றுக் கொடுப்பார். ஆனா வந்து அதுல நீங்க வளர்ந்து பாருங்க, நல்லா உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. எல்லாரும் கண்கள் மூடி ஜெபிக்கலாம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல எங்கள் அன்பு தகப்பனே, ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உன்னை இந்த நாளில உன்னை காக்கும்படி நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னீங்க ராஜா. இந்த மாதத்துல உங்களுடைய தேவ பிள்ளைகளோடு நீங்க கூட இருங்க. இவளை நீங்க காத்து கொள்ளுங்க. இவளை நீங்க கூட இருங்க ஏசப்பா.
உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொன்ன வார்த்தையின் பிரகாரம் இந்த மாதம் முழுவதும் உம்முடைய தேவ பிள்ளைங்களோடு இருங்க ஏசப்பா. இவரை நீ வழி நடத்துங்க அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு ரத்த கோட்டையிலும் மூடி மறைங்க, ஆசீர்வதிங்க ராஜா. அப்பா, உம்முடைய கிருபை சமாதானம் ஒவ்வொருவரோடு இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென்.